தேவனுடைய ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. அவருடைய ஆயிரம் வருஷ ரொம்பவே சமீபமாய் இருக்குது. நாம அந்த தேவனுடைய ராஜரீகத்திற்கு, அவருடைய ராஜ்யத்திற்கு நம்மளை நம்மளை தயார் பண்ணி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி இப்பயும் கூட அப்படிதான் ஆண்டவர் உணர்த்துறாரு. கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறவராய் இருக்கிறார், ஜனங்கள் தத்தளிப்பார்களாக. கர்த்தரே ராஜரீகம் பண்ணுகிறாரு, ஏன் நம்ம ஜனங்கள் தத்தளிக்கணும்? கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார் இல்லையா? அந்த இடத்துல எதுக்கு ஜனங்கள் தத்தளிக்கணும்? தத்தளிப்புனா நமக்கு நல்லா தெரியும், அவங்க வந்து என்ன செய்ய போறாங்க? ஆ அப்ப ஏன் அந்த மாதிரி நடக்கணும்? ஆனா எழுதப்பட்டிருக்கிற வாக்கியம் அப்படிதான் இருக்கு. கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், ஜனங்கள் தத்தளிப்பார்களாக. அவர் கேருபீன்கள் மத்தியில் வீற்றிருக்கிறார், பூமி அசைவதாக. இந்த இரண்டாவது வார்த்தையும் சேர்த்து வாசிக்கிறப்ப நமக்கு நிச்சயமா ஒரு பெரிய ஒரு வா அர்த்தம் புரியும். என்ன அப்படின்னா, அவர் பரலோகத்தில் இருக்கிறவராய் இருக்கிறார். அந்த பரலோகத்துல அவர் யாருக்கு மத்தியில இருக்கிறாரு? கேருபீன்கள் மத்தியில இருக்கிறாரு, சேராபீன்கள் மத்தியில இருக்கிறாரு. ஓயாமல் துதித்து கொண்டிருக்கிற இருபத்தி நான்கு மூப்பர்களும் அங்கே தொழுது கொண்டிருக்கிற துதி பாடி கொண்டிருக்கிற தேவதூதர்கள் மத்தியிலையும் ஆண்டவர் வீற்றிருக்கிறாரு. அப்படிப்பட்ட தெய்வனை தான் மோசேயும் ஆரோனும் என்ன செஞ்சாங்க? தொழுது கொண்டாங்க. அவங்கள தான் ஆண்டவர் என்ன பண்ணாரு? உடன்படிக்கையின் பெட்டியில நம்ம நமக்கு நல்லா தெரியும், உடன்படிக்கை பெட்டி பண்றப்ப கூட அதுலேயும் ஆண்டவர் என்ன என்ன வரைய சொன்னாராம், அதுல செய்ய சொன்னாராம், கேருபீன்களையும் சேராபீன்களையும் செய்ய சொன்னாராம். அப்ப அதுக்கு நடுவுல தான் ஆண்டவர் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவரை தான் நம்ம துதிச்சு கொண்டு இருக்கிறோம். அவர் அவ்வளோ பெரியவராக இருக்கிறாரு. வானம் அவருக்கு சிங்காசனமா இருக்குமா, பூமி அவருக்கு பாதப்படியா இருக்குமா? அப்படிப்பட்ட பெரிய ஆண்டவரை நம்ம தொழுது கொண்டு இருக்கிறோன்றதுனால தான் என்ன சொல்றாங்க, அங்க ஜனங்கள் தத்தளிப்பார்களாக அப்படின்னு சொல்லி நம்ம நடுக்கத்துடனும் பயத்துடனும் கர்த்தரை தொழுது கொள்ளணும். அப்படிதான் அவங்க சொல்றாங்க. அந்த பயமும் அந்த நடுக்கமும் நமக்குள்ள இருக்கிறப்ப கர்த்தருடைய ராஜரீகத்தை நிச்சயமா நம்ம என்ன பண்ண முடியும்? சுதந்திரித்து கொள்ள முடியும். அதுக்கு அடுத்து இருக்கிற வசனங்கள் எல்லாமே எப்படிப்பட்டதா இருக்கு? ஆண்டவரை புகழ்ந்து பாடுறதா இருக்கு. சியோனில் அவர் ரொம்ப பெரியவர், ஜனங்கள் மேல் உயர்ந்தவர், மகத்துவமும் பயங்கரமுமான நாமத்தை அவங்க எல்லாரும் சேர்ந்து துதிப்பாங்க அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. மோசேயும் ஆரோனையும் குறித்து கூட இந்த வசனங்கள்ல எழுதப்பட்டிருக்கு. நமக்கு நல்ல தெரியும் மோசேயோட கதை என்னன்னு தெரியும், ஆரோனுடைய கோல் துளிர்த்து அவர் ஆசாரியராக மாறினது தெரியும். எல்லாவற்றையும் நம்ம வாசிக்கிறோம். ஆனா அதில் எல்லாவற்றிலும் ஆண்டவர் நம்மோடு பேசுகிற வார்த்தை என்ன அப்படின்னா, அவர்களோடு இருந்த தேவன் தான் நம்மோடு இருக்கிறாரு. அவர்கள் எப்படி பரிசுத்தமா அவர்களை ஆசரித்தார்களோ அதே பரிசுத்தத்தை இப்பவும் நம்ம கொண்டு ஆசரிக்கணும் அப்படின்றத தான் ஆண்டவர் சொல்றாரு.
நிச்சயமா நம்ம அந்த பரிசுத்தத்தை நம்ம காப்பாற்றி கொண்டா மட்டும்தான் தேவனுடைய ராஜரீகத்தை நம்ம என்ன செய்ய முடியும்? சுதந்திரித்து கொள்ள முடியும். ஆண்டவர் மறுபடியும் மறுபடியுமாக நம்மளிடத்துல பேசுற வார்த்தை, எப்பயும் நம்ம நீதி செய்கிறவங்களா இருக்கணும், எப்பவும் நம்ம பரிசுத்தமா இருக்கணும். இது எல்லாற்றையும் ஆண்டவர் என்ன செஞ்சு கொண்டு இருக்கிறாரு? நம்மளிடத்துல எதிர்பார்க்கிறவரா இருக்கிறாரு. கடைசி எட்டாவது வசனத்துல கூட, எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் அவர்களுக்கு உத்தரவு அருளினீர். யாருக்கு உத்தரவு அருளினாரு? அங்க அப்ப இருந்த அந்த இஸ்ரவேலின் ஜனங்களுக்கு, மோசேக்கு, ஆரோனுக்கு, தாவீதுக்கு, எல்லாருக்கும் என்ன பண்ணாரு? உத்தரவு அருளினாரு. அவர் எப்படி நடந்து கொள்ளணுமோ அப்படி சொன்னாரு. தாவீது அதை கேட்டு செய்தாரு, மோசே அதை கேட்டு செய்தாரு. எப்படி அவங்க சொன்னாங்களோ அதன்படியே செஞ்சாங்க. அதுக்கு என்ன பலன் கிடைச்சது? அவர்கள் கிரியைகளின் நிமித்தம் நீதி சரி கட்டின போதிலும் அவர் அவர்களுக்கு மன்னிக்கிற தேவனாய் இருந்தார். அவங்க மேல, ஆண்டவர் மேல அவங்க வச்சிருந்த பிரியம்தான். தாவீதை பத்தி நமக்கு நல்லாவே ஒரு விஷயம் தெரியும். தாவீது கர்த்தருக்கு விரோதமா ஒரு காரியம் செய்தாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் நமக்கு வாசித்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். ஆனாலும் கர்த்தர் அவர் மேல வைத்திருந்த பிரியத்தின் நிமித்தமாகத்தான் அவரை என்ன செய்தாரு? மன்னித்தாரு, மறுபடியுமாக சேர்த்து கொண்டாரு, மறுபடியுமாக அதே ராஜரீகத்துல இருக்க வைத்தாரு. அவருக்கு ஒரு ஆசீர்வாதத்தையும் கொடுத்தாரு. என்னது? அதே தாவீதின் மைந்தனாகவே ஆண்டவரும் வந்து பிறந்தார். அந்த குலத்தின் மத்தியஸ்தராக, ராஜரீகம் பொருந்தியவராக யாரை வைத்தாரு? தாவீதையே வைத்தார். அப்படிப்பட்ட தேவனைத்தான் நம்ம இன்றும் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக இந்த தாவீதோடு இருந்த தேவன், மோசேயோடு இருந்த தேவன் நம்மோடு இருக்கிறார்ன்ற அந்த ஒரு நினைவோடு நம்ம ஆராதிக்கிறப்ப மட்டும்தான் நம்மளால அவங்க எப்படி அந்த அன்போட ஆண்டவரோட சஞ்சரித்தாங்களோ அதே அன்போட அதே ஆவலோட நம்மளும் என்ன செய்ய முடியும்? ஆண்டவரோட சஞ்சரிக்க முடியும். அப்படி நம்ம சஞ்சரிக்கிறப்ப நமக்கு என்ன கிடைக்கும் அப்ப அப்படின்னா, அந்த நீதி சரி கட்டுதல் நமக்கு கிடைக்கும். அந்த அன்பு ஆண்டவரிடத்துல இருந்து நமக்கு உண்மையா கிடைக்கும். கடைசி வசனத்துல நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி அவருடைய பரிசுத்த பர்வதத்திற்கு நேராக பணியுங்கள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தம் உள்ளவர் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. அவர் பரிசுத்தம் உள்ளவர் தான். பரலோகத்துல அவர் பரிசுத்தம் உள்ளவர், பூமியிலும் அவர் பரிசுத்தம் உள்ளவர். அவரை நம்ம தொழுது கொள்கிறதற்காக பரிசுத்தமுள்ள ஆலயத்துக்குள்ள நம்ம வரணும். அந்த பரிசுத்தமுள்ள ஆலயத்துல நம்ம தங்கி இருக்கணும், அங்க அவரை தொழுது கொள்ளணும் அப்படின்றது தான் இந்த வசனத்திலையும் கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்துகிறவராய் இருக்கிறாரு. ஆலயத்தை நம்ம நேசிக்கணும், பரிசுத்தவான்களை நம்ம நேசிக்கணும், பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களை நம்ம உறுதியா பற்றி கொள்ளணும். அப்படி நம்ம நினைக்கிறப்ப நிச்சயமா கர்த்தருடைய ராஜரீகத்தை பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருடைய ராஜரீகத்தின்படி நாமளும் அவருடைய ஆளுகைக்கு கீழே நம்ம நிற்க முடியும். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென், ஆமென். கர்த்தருடைய.